வாட்ஸ்அப் மக்களே, இன்னைக்கு சோசியல் மீடியாவே ஒருத்தரை பத்தி தான் பேசிட்டு இருக்கு. அது வேற யாரும் இல்ல, நம்ம டியூட் பிரதீப் ரங்கநாதன் தான். நூறு நாள் சாதனை, நூறு கோடி வசூல், என்ன நடக்குது இங்கே? வாங்க டீட்டெயிலா பார்க்கலாம். கடந்த அக்டோபர் பதினேழு தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன டியூட் படம் வந்து ஒரு வாரத்திலேயே நூறு கோடி வசூல் செஞ்சு மொத்த கோலிவுட்டையும் மிரள வச்சது. இன்றைய இளம் ரசிகர்களுக்கு பிடிச்ச மாதிரி கீர்த்தி கீர்த்தீஸ்வரன் இந்த படத்தை செதுக்கியிருந்தாரு. ரிலீஸ் ஆகி நாலு வாரத்திலேயே ஓடிடிக்கு வந்தாலும் அங்கேயும் செம வியூஸ் பார்த்த படம் இது. இப்போ எந்த தியேட்டர்லையும் படம் ஓடலனாலும் படம் ரிலீஸ் ஆகி இன்னையோடைய கரெக்டா நூறு நாட்கள் ஆகுது. இதை கொண்டாடுற விதமாக தயாரிப்பு நிறுவனம் இப்போ ஒரு ஸ்பெஷல் நூறாவது நாள் போஸ்டரை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. டியூட் எப்போதும் நேசிக்கப்படுகிறது, கொண்டாடப்படுகிறது. அந்த போஸ்டர்ல மாசா சொல்லியிருக்காங்க. ஸோ மக்களே, உங்களுக்கு பிரதீப் ரங்கநாதனோட லவ் டுடே பிடிக்குமா இல்ல டியூட் படம் பிடிக்குமா? கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. சூர்யா ஐம்பதாவது படத்தோட டைரக்டர் இவர் தானா? லேட்டஸ்டா பைசன் படம் மூலியமா ஒரு மெகா ஹிட் கொடுத்த அந்த மேஜிக் டைரக்டர் கூட தான் நம்ம சூர்யா இப்போ கை கோர்க்க போறாரு. சூர்யாவுக்கு கடைசியா வந்த ரெட்ரோ படம் ஒரு சுமாரான வெற்றியை கொடுத்துச்சு. இப்போ கருப்பு படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலைகள்ல ஒரு பக்கம் அனல் பறந்துட்டு இருக்கு. ஆனா எல்லோருக்கும் இருக்கிற பெரிய கேள்வி, சூர்யா ஐம்பதாவது படத்தை இயக்க போவது யாரு? கலைப்புலி எஸ் தானு தயாரிப்புல லேட்டஸ்டா பைசன் படம் மூலமா மிரட்டின Mari Selvaraj தான் சூர்யாவோட ஐம்பதாவது படத்தை இயக்க போறாரா ஒரு பேச்சு ஓடுது. மாரி செல்வராஜோட ராவான மேக்கிங்கும் சூர்யாவோட அந்த வெறித்தனமான நடிப்பும் சேர்ந்தா படம் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. ஸோ மக்களே, Mari Selvaraj சூர்யா கூட்டணி ஜெயிக்குமா இல்ல சூர்யா வேற யாராவது டைரக்டர் கூட படம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. தமிழ் சினிமாவுல என்னைக்குமே முடியாத ஒரு சண்டைனா அது விஜய் அஜித் ரசிகர்களோட மோதல் தான். இப்போ இந்த சண்டை ரீ ரிலீஸ் வசூல் பக்கம் திரும்பி இருக்கு. கில்லியா மங்காத்தாவா, யாரு கெத்து? வாங்க டீட்டெயிலா அலசுவோம். விஜய் அரசியலுக்கு போறதுக்கு முன்னாடி அவரோட பழைய படங்களை ரசிகர்கள் கொண்டாடிட்டு இருக்காங்க. அந்த வகையில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரீ ரிலீஸ் ஆன கில்லி சுமார் முப்பது கோடிக்கு மேல் அதிகமா வசூல் குவித்து மெகா சாதனை படைச்சது. ரஜினியோட படையப்பா படம் கூட இருபது கோடியை நெருங்கி அந்த வசூலை முறியடிக்க முடியாமல் போயிருக்கு. ஆனா இப்போ அஜித் ரசிகர்களோட ஆட்டம் ஆரம்பமாயிருக்கு. நேத்து ரீ ரிலீஸ் ஆன மங்காத்தா படத்துக்கு கிடைச்ச ஓப்பனிங் வேற லெவல்ல இருக்கு. விஜயோட ஜனநாயகன் படம் இன்னும் ரிலீஸ் ஆகாத கடுப்புல இருக்கிற ரசிகர்களுக்கு அஜித்தோட மங்காத்தா கொண்டாட்டம் கொஞ்சம் எரிச்சலை தான் தந்திருக்குன்னு எல்லாரும் சொல்றாங்க. ஸோ நண்பர்களே, கில்லியோட முப்பது கோடி சாதனையை மங்காத்தா முறியடிக்குமா? உங்க ஃபேவரட் தளபதியா இல்ல தலையா? கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நடிகர் ஜீவாவோட தலைவர் தம்பி தலைமையில் படம் இப்போ இந்தியாவையே திரும்பி பார்க்க வச்சிருக்கு. தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இப்போ இந்திய ஆடியன்ஸையும் மிரட்ட போறாரு நம்ம ஜீவா. அது என்ன அப்டேட்னு வாங்க டீட்டெயிலா பார்ப்போம். கடந்த ஜனவரி பதினஞ்சாம் தேதி பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன இந்த படம் மக்கள் மத்தியில சம வரவேற்பை பெற்றிருக்கு. அரசியல் கலந்த நகைச்சுவை படமா உருவான இது ரிலீஸ் ஆன வெறும் ஒன்பது நாட்களிலேயே உலகம் முழுவதும் இருபத்தஞ்சு கோடி ரூபாய் வசூல் செஞ்சு சாதனை படைச்சிருக்குன்னு தகவல் வெளியா வெளியாகியிருக்கு.
இந்த படத்தை சக்சஸை பார்த்துட்டு இப்போ இந்த படத்தை ஹிந்தியில் ரீமேக் செய்ய போறதா தயாரிப்பாளர் கணேஷ் ரவி அதிகாரப்பூர்வமா தெரிவிச்சிருக்காரு. பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகி இன்னும் தியேட்டர்ல ஓடிக்கிட்டு இருக்கும் போதே இந்தி ரீமேக் உரிமையை விற்கப்பட்டிருக்கிறது ஹாலிவுட்ல பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்தியில் ஜீவா பண்ணின அதே ரோலை எந்த பாலிவுட் ஹீரோ பண்ணுனா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க? சல்மான் கானா இல்ல ஷாருக் கானா? உங்களுக்கு பிடித்த கானை நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. பதான், ஜவான், டங்கின்னு வரிசையா பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுத்த நம்ம பாலிவுட் பாட்ஷா ஷாருக் கான் இப்போ அவரோட அடுத்த அதிரடி ஆக்ஷன் படத்துக்கு ரெடி ஆகிட்டாரு. அந்த கிங் படத்தோட ரிலீஸ் தேதி இப்போ அதிகாரப்பூர்வமா வெளியிட்டிருக்காங்க. வாங்க டீட்டெயிலா பார்க்கலாம். ஷாருக் கானோட பதான் படத்தை இயக்கி மெகா ஹிட் கொடுத்த அதே இயக்குனர் சித்தார்த் ஆனந்த் தான் இந்த கிங் படத்தையும் இயக்கிட்டு வராரு. ஒரு பக்கா ஆக்ஷன் திரைப்படமா இது உருவாகிட்டு இருக்கின்ற தகவல் இப்போ ரசிகர்களோட எதிர்பார்ப்பை எகிர வச்சிருக்கு. படத்தோட ஷூட்டிங் பத்தி பல பேச்சுகள் ஓடிட்டு இருக்கிற நிலையில கிங் திரைப்படம் வர்ற டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி திரைக்கு வரும்னு படக்குழு அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிட்டாங்க. கிறிஸ்துமஸ் விடுமுறையை குறி வச்சு ஒரு தரமான சம்பவத்துக்கு பாலிவுட் கிங் இப்போதே தயாராகிட்டாரு. ஸோ மக்களே, ஷாருக் கான் சித்தார்த் ஆனந்த் கூட்டணி மறுபடியும் ஆயிரம் கோடி வசூல் சாதனையை முறியடிக்குமா? நீங்க இந்த படத்துக்கு வெயிட்டிங்கா? கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.